aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜனன ஜாதகக்காரருக்கு கண்டங்களை ஏற்படுத்தக்கூடிய தசா தசா புத்திகளை வந்து பார்க்க இருக்கிறோம். அதாவது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, ராகு தசை நடக்கு, கேது தசை நடக்கு, சனி தசை நடக்கு, ஒரு விபத்துகளை வந்து ஏற்படுத்தும், கண்டங்களை வந்து ஏற்படுத்தும், நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்வது உண்டு. ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இது பொதுவான கருத்து. இப்போ ஒரு சில ஜனன ஜாதக அடிப்படையில் சுபர் திசையும் சரி பாபர் திசையும் சரி, அவத்துக்கு அவருக்கு வந்து அதாவது அந்த ஜனன ஜாதகக்காரருக்கு வந்து ஒரு விபத்துகளையும் கண்டங்களையும் வந்து ஏற்படுத்தும். இதை வந்து அந்தந்த ஜனன ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கிடும். அதாவது இது வந்து உதாரணத்துக்கு தான், யாருடைய ஜனன ஜாதகத்தையும் குறிப்பிட்டு வந்து இங்கே சொல்லப்படவில்லை. கும்ப லக்னம்னு வச்சுக்கிட்டோம். உதாரணத்துக்கு ஒருவர் வந்து கும்ப லக்னத்தில் வந்து ஜனிக்கிறார். அப்போ அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அட்டமாதிபதி யார் வாரா? அப்போ அவருக்கு அட்டமாதிபதி வந்து புதன் வந்து வருகிறார். அப்போ அதே புதன் வந்து மீனத்தில், மிதுனத்தில் அல்ல, மிது மீனத்தில் வந்து இருக்கிறார்னு வச்சுக்கிடுவோம், பொதுவான கருத்து. அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா ராகு திசைகளும், அதாவது ராகு திசை இப்போ நடந்துக்கிட்டே இருக்குன்னு வைங்க. அப்போ இந்த ராகு திசைகளில் அவர் வந்து இந்த அட்டம காரகன் இருக்கான் இல்லையா, அதாவது அட்டமாதிபதி இருக்கார் இல்லையா, அவருடைய தசா தசா புத்தி காலங்கள் வந்து வரும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னம்னா ராகு வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்கிறார்னு வச்சுக்கணும். எப்படி ராகு வந்து ரிஷபத்தில் வந்து சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ராகு வந்து ரிஷபத்திலையும் அட்டமாதிபதி வந்து மீனத்திலேயும் ஜனிக்கக்கூடிய ஒரு ஜனன ஜாதகமாக இருந்தாலும் சரி, இது கோச்சார ரீதியாக அல்லது சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தாலும் சரி, அந்த திசை தசாபுத்தி காலங்கள் வரும் பொழுது அந்த ஜனன ஜாதகக்காரருக்கு வந்து ஒரு கண்டங்களை வந்து ஏற்படுத்தும். ஒரு கண்டங்கள் வந்து அவருக்கு ஏற்படும். அவருக்கு விபத்து என்பது அவருக்கு கண்டிப்பாக வந்து ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா, இது வந்து விபத்துகள் கண்டங்கள் மாரகங்களை தான் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கேட்டிங்களா? அவருக்கு இந்த மாதிரி அமையப்பெற்ற ஜனன ஜாதகக்காரருக்கு இந்த மாதிரி தசாபுத்தி காலங்களில், அதாவது ராகு தசைகளில் அட்டம காரகன் தசாபுத்தி காலங்களில் அவர் அவருக்கு வந்து ஒரு விபத்துகள், கண்டங்கள் என்பது கண்டிப்பாக வந்து ஏற்படும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.